மதுரையில் முக்குலத்தோர் புலிப்படையின் தேர்தல் கூட்டணியின் வெற்றிக்கான மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் முக்குலத்தோர் புலிப்படையில் தேர்தல் கூட்டணியின் வெற்றி குறித்து மாவட்ட நிர்வாகிகளில் ஆலோசனைக் கூட்டம் முக்குலத்தோர் புலிப்படையின் நிறுவனர் சேது கருணாஸ் தேவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மதுரை மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முக்குலத்தோர் புலிப்படை மாநில செயலாளர் வழக்கறிஞர் கமுதி முத்துராமலிங்கம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வரும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சியுடன் இணைந்து தேர்தல் வெற்றிக்கு எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்து வியூகங்கள் குறித்து விரிவாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் மதுரை மாவட்ட தகவல் செய்தி பிரிவு செயலாளர் கே. நந்தகுமார், மதுரை மாவட்ட ஐடி பிரிவு தலைவர் மலையாள பாண்டி, அவனியாபுரம் பகுதி செயலாளர் காளிராஜன், ஆனையூர் இளைஞர் அணி செயலாளர் சௌந்தர் மற்றும் யோகேஷ், அழகேஷ், பசுபதி, ஹரிஹரன், பிரவீன் உள்ளிட்ட முன்னூறுக்கு மேற்பட்ட மதுரை மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக நமது கூட்டணி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வாய்ப்புக்கான அனைத்து ஆலோசனைகளையும் வழங்குவதற்காக மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் மணிகண்டன் தலைமையில் சிறப்பான ஒரு ஆய்வுக் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இக்கூட்டத்தில் நமது முக்குலத்தோர் புலிப்படையின் சார்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மட்டும் கலந்து கொண்டுள்ளனர். இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணியை அகற்றி தமிழகத்தில் வேரூன்ற முடியாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு சட்டமன்ற தொகுதியிலோடு வெற்றி பெறாத அளவிற்கு மிக சிறப்பாக செயல்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிகமான சீட்டுகளை மதுரை மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதிகளையும் வென்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளுக்காக தோழமை கட்சிகளுடன் இணைந்து பணியாற்றும் என்று முடிவெடுத்துள்ளோம்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தை எதிர்கொள்ள மற்றும் கூட்டணி கலந்தாய்வு கூட்டம் இன்று எங்களது வீரத்தமிழர் சேது கருணாஸ் அவர்களின் ஆலோசனைப்படியும் செயலாளர் அண்ணன் முத்துராமலிங்கம் அவர்களின் வழிகாட்டின்படியும் தலைமையிலும் இன்று மதுரை முக்குலத்தோர் புலிப்படை மாவட்ட செயலாளராகிய நான் மற்றும் எனது நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து மதுரை மாவட்ட பத்து தொகுதிகளுக்குண்டான பொறுப்பாளர்களை நியமித்து மற்றும் மாவட்ட ரீதியான பொறுப்பாளர்களின் நியமித்தம் என்று அதோடு தொடர்ந்து வரக்கூடிய தேர்தலை நாம் எவ்வாறு கையாள்வது, நமது ஓட் ஓட் பேங்க் எவ்வளோ அப்படின்றத கலந்தாய்வில் இன்றைக்கி நாங்கள் பேசி முடிவு பண்ணோம்.
வரக்கூடிய எலெக்ஷனை நாங்கள் வந்து மிக ஒரு சட்ட போராட்டத்திலையும் எங்களோட கூட்டணிக்கு வலுவான ஒரு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு இன்னைக்கு கலந்தாய்வு கூட்டம் நாங்கள் சீர சிறப்பாக நடத்தோம். நன்றி.
வந்து எத்தனை சீட்டு சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டு கேட்குறீங்க?
எங்கள் தலைவருக்கு நாங்கள் உண்டான இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்கள் கேட்டிருக்கோம். அது கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கணும்னு நம்புகிறோம். அதுக்குண்டான வேலைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாடு உள்ள மா மதுரை மாவட்ட சார்பாக நாங்கள் என் தலைமையில் நான் இன்னைக்கு ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்கேன். அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் எனது நிர்வாகிகளோட நான் கலந்து பேசியிருக்கேன். இனி இன்னிலிருந்து நம்ம வந்து வர சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் நம்ம வந்து தேர்தல் வேலைகளை பார்க்கணும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது என்னோடய வேலைகளை வந்து பாருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்துருக்கோம்.
மதுரையில் தொகுதி கேட்டிருக்கீங்களா? அப்படி அப்படி தொகுதி கிடைத்தால் மதுரையில் இருக்கிற.
வாய்ப்பு இருந்தால் நல்லது. எங்களுக்கு வாய்ப்பு எது மதுரையில் எங்கள் தலைவருக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஈடுபாடோடு வேலை பார்ப்போம்.